ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நினைக்கிற ஒரு ஆளை நமக்கு வசியமாக்குறது எப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம அஷ்டகர்மங்களில் வந்து முதல் நிலையில் நிற்கிறது, அதாவது முதல் இடத்துல நிற்கிறது வந்து வசியம்தான். அது ஏன் அந்த வசியம்னு சொன்னால், எந்த ஒரு காரியம் செய்யும்போது இந்த வசியங்கிற காரியம் நமக்கு தேவை. நீங்கள் வந்து இப்போ ஒரு பத்ரகாளியோட எந்திரம் எழுதுறீங்க, இல்லைன்னா ஒரு பைரவனோட எந்திரம் எழுதுறீங்க. மந்திர விதியில் எந்திரத்துக்கு ரொம்ப பிராதானியம் இருக்குது. அந்த பிராதானியமாக எழுதும்போது கூட நம்ம வசிய மந்திரம் அந்த எந்திரங்கள் எல்லாம் வரும். அது மலையாள மாந்திரிக விதியில் எல்லா எந்திரங்கள்லேயும் இந்த வசிய மந்திரம் வரும். அப்போ தான் அந்த எந்திரம் செரிக்க வேலை பண்ணுங்கிறது தான் அதோடைய முறை, சரிங்களா? அப்போ நம்ம இந்த வசியத்தோட ஒரு முக்கியத்துவத்தை தான் நான் சொல்கிறேன். அப்போ நம்ம வசியத்தோடைய மந்திரமும் வசியத்தோட மை உருவாகிறது எப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கறது. இப்போ நம்ம ஒரு ஆளை நம்ம நினச்சி நம்ம கூட இருக்கிற ஆள் இல்லை, நம்ம தெரியாத ஆள் கிடையாது. வசியங்கிறது எப்பவுமே நமக்கு தெரிஞ்சு நம்ம பழகுற ஆளை தான் நம்ம வசியம் பண்ணுறது. அது வந்து சண்டை வராமல் நமக்கு சொல்கிறத கேட்டு நமக்கு ஒரு பாதுகாப்பாக, இல்லைன்னா நம்ம சொல்கிறத பிடிச்சி நமக்கு இஷ்டத்தோடு நடக்கிறது தான் வசியங்கிறது. அந்த எண்ணத்தில் போதும். அப்போ அதுக்கான மை இல்லைன்னா அதோடைய மந்திரம், அது ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மந்திரம் நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று குளித்து சுத்தமாக நம்ம ஒரு விளக்கு போட்டு கொஞ்சம் பூக்கள், செவந்த பூக்கள், வெள்ளை பூக்கள் எல்லாம் நம்ம எடுத்திருக்கணும். நம்ம புதிய ஆடை தான் நம்ம அணிந்திருக்கணும். இந்த மந்திரம் வந்து நம்ம 21 நாள் நம்ம ஜெபம் பண்ணணும். முதல் நாளில் நீங்கள் ஒரு படையல் வச்சு, அதாவது ஒரு பால் பாயசமோ கடுமதுரை பாயசமோ வச்சு நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி குங்குமம், சந்தனம், கோரோஜனம், இந்த 3 சாதனம் நீங்கள் எடுத்துருக்கணும். குங்குமம், சந்தனம், கோரோஜனம், அது கடையில் வாங்க கிடைக்கும் மூணுமே. அது கூட கொஞ்சம் பசும் பால், சுத்தமான பசும் பால். நீங்கள் பேக்கெட் பால், மில்மா அப்படியெல்லாம் வாங்காதீங்க. சுத்தமான பசுவோட நீங்கள் நேரடியாகவே வாங்கிட்டு வாங்க. அந்த பாலில் அந்த சம அளவுக்கு அதை கலக்கி அந்த விளக்குக்கு கீழே வச்சு நம்ம மந்திரத்தை நம்ம சொல்ல போகிறோம். அப்போது கற்பூரம், அதே மாதிரி ஊதுபத்தி, அந்த சாதனங்கள் எல்லாம் நம்ம அங்கே கொளுத்தி வச்சு அதோட பிரயோக முறையை நம்ம செய்திருக்கணும். அந்த முறையை செய்து 21 நாள் நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க. அப்போ யாரை நம்ம வசியம் பண்ணணுங்கிறதா அந்த ஆளோட பேர் சேர்த்து தான் இந்த மந்திரம் வரும். அந்த மந்திரம் ஜெபம் பண்ணி அந்த 21 நாள் முடிஞ்சு அந்த நம்ம இப்போ கோரோஜனம், குங்குமம், சந்தனம் அது சொன்னோம் இல்லையா, பாலில் மிக்ஸ் ஆக்கி அதை நம்ம நெத்தியில் போட்டு போனால் நமக்கு சர்வ வசியமும் நமக்கு உண்டாகும். அது எப்படி அந்த வசியத்தோட மந்திரம்னு கேட்டால், இப்போ ஓம் ஹ்ரீம் ரக்த சாமுண்டியே மம வசம் குரு குரு சுவாஹா இப்படி சொன்னால் சர்வமும் வசியமாகும் நமக்கு. எல்லா ஆளுகளும் நமக்கு வசியமாக வருவாங்க. இப்போ ஓம் ஹ்ரீம் ரக்த சாமுண்டியே, இப்போ உங்களுக்கு ஒரு ஆள் ராமங்கிற ஆளை உங்களுக்கு வசியம் பண்ணணும், இல்லைன்னா சீதைங்கிற ஒரு ஆளை வசியம் பண்ணணும்னா ஓம் ஹ்ரீம் ரக்த சாமுண்டியே ராமாய மம வசியம் குரு குரு சுவாஹா அப்படி போட்டுக்கலாம். இப்போ சீதைன்னா ஓம் ஹ்ரீம் ரக்த சாமுண்டியே சீதா மம வசியம் குரு குரு சுவாஹா அப்படி போட்டுக்கலாம். இப்போ மந்திரம் இதுதான். ஓம் ஹ்ரீம் ரக்த சாமுண்டியே அந்த பேரு, மம வசியம் குரு குரு சுவாஹா, இப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குங்குமம், சந்தனம், கோரோஜனம் நம்ம உண்டாக்குறது வந்து நமக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நம்ம மந்திர ஜபம் பண்ணும்போது அதுக்கு ஒரு உரு கருவாய் அதுக்கு ஒரு உயிர் பெறுவோங்கிறது தான் உண்மை. இதை வந்து வேற ஆளுக்கு உண்டாக்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு அவங்க பண்ணட்டும் அப்படி செய்ய முடியாது. அவங்கவுங்களா செய்யும்போது தான் அதோட பலன் இருக்குது. ஏன்னா இந்த வசியங்கிறது வந்து நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே வேணுங்க. என்ன ஒரு தொழில் பண்ணும்போதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மேகலையிலையும் வசியங்கிறது வேணும். அப்போ நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி நம்ம தொழில் பிரச்சனையில் மேலதிகாரிகள் நம்மளை வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க, அவங்க அது பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு இருந்தாலும் அவங்களோட பேரை சொல்லி இதே மாதிரி இந்த மை எடுத்து நம்ம இந்த மந்திரத்தை ஒரு 9 தடவை அந்த மம வசியம்ங்கிறாங்க அந்த மேலதிகாரியோட பேரை போட்டு நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆள் ஒரு வசியமாக இருக்கும். அவங்க என்றைக்குமே உங்களை இஷ்டமாக இருப்பாங்க. கஷ்டம் கொடுக்குற ஆளு கூட இஷ்டமாக இருப்பாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக அது ஒரு மாற்றம் கிடைக்கும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.